அனைவருக்கும் வணக்கம். Ayyanar Thunai new promo எல்லாருமே வெளியே போயிருக்காங்க. வெளியே போயிட்டு ரொம்பவே சந்தோஷமா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாண்டியன் வந்து இங்கே பாருடா பல்லவா கொஞ்சம் வச்சு சிரிச்சுட்டு இது சரியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக அங்கே என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ நிலாவுடைய ஃபேமிலியுமே அந்த இடத்துக்கு வராங்க. அவங்கள பார்த்ததுமே வந்து பயங்கரமான ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. உடனே நிலா அவங்களுடைய அப்பாவை பார்க்குறாங்க. நான் போகிற இடம் ஃபுல்லாக நீ வருவியான்றாங்க. இங்கே பாருங்க, இந்த இடத்த கூட நீங்கள் ஒன்றும் வாங்கி கொடுக்கல சரியான்றாங்க. இது பொதுவாக எல்லாரும் வர வேண்டிய ஒரு பிளேஸ், அதை விட்டுட்டு நீங்கள் போகிற இடத்துக்கு யார் வராங்க அப்படின்ற மாதிரி நிலா வந்து அவங்களுடைய அண்ணன்கிட்ட பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. போயும் போய் இந்த குடும்பத்துக்கு கூட ச்சே உனக்கு அசிங்கமா இல்லை, இந்த குடும்பத்துக்கு கூட வந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்றாங்க. இப்படியெல்லாம் ஒரு குடும்பம் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். ஆனால் அந்த ஒரு அருமை புரியாமல் நீங்கள் இந்த அளவுக்கு கேவலமாக பேசுனீங்க, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாதுன்ட்டு கோவமா அந்த இடத்துல திட்டிடுவாங்க. ச்சே இவெல்லாம் என்ன ஜென்மமோ தெரியல, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாத இருக்கான்றாங்க. டேய் அவகிட்ட என்னடா தேவையில்லாத பேசிட்டு வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுடைய அப்பா அந்த பக்கம் கூட்டிட்டு போயிடுவாங்க அவங்களுடைய ஃபேமிலியை. நிலா ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் ஆகுறாங்க. உடனே எங்க அதெல்லாம் நினைச்சு கவலைப்படாதீங்க, சேச்சே அதெல்லாம் நினைச்சு கவலைப்பட்ட ஆகுது, அதெல்லாம் நான் நினைச்சு கவலையே படலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்களும் அவங்களோட வேலையை பார்த்துட்டு போறாங்க. அதோட இந்த promo முடிச்சிருக்கு.